அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி மக்களவைத் தேர்தல் முடிவுகள் 2024ஆம் ஆண்டு தற்போது நிலவரப்படி எந்த தொகுதியில் முன்னிலையில் வைத்துள்ளது என்பது தற்போது பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க. மறக்காம இதே போல் பல வீடியோக்கள் தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தற்போது நிலவரப்படி தமிழகத்தில் 2024ஆம் ஆண்டு மக்களவைத் தேர்தல் முடிவின்படி திமுக கட்சியினர் 27 தொகுதி பெற்று முன்னிலையில் வைத்துள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். ஐஎன்சி காங்கிரஸ் 3 தொகுதியில் பெற்று முன்னிலையில் வைத்துள்ளது. குறிப்பாக முஸ்லீம் லீக் கட்சிகள் 2 தொகுதியில் பெற்று முன்னிலையில் வைத்துள்ளது. ஏடிஎம்கே அதாவது அதிமுக கட்சியினர் 2 தொகுதியில் பெற்று முன்னிலையில் வைத்துள்ளனர். குறிப்பாக சிபிஐ கம்யூனிஸ்ட் கட்சியினர் ஒரு கட்சிகள் பெற்று ஒரு இடங்கள் மற்றும் ஒரு தொகுதியில் பெற்று முன்னிலையில் வைத்துள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். முஸ்லீம் லீக் கட்சிகள் ஒரு தொகுதியில் பெற்று முன்னிலையில் வைத்துள்ளது. குறிப்பாக 2019ஆம் ஆண்டு பொறுத்தவரை 24 தொகுதியில் பெற்று திமுக கட்சியினர் முன்னிலையில் வைத்துள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். அதே போன்று ஐஎன்சி காங்கிரஸ் கட்சியினர் 8 தொகுதியில் பெற்று முன்னிலையில் வைத்ததாக தற்போது நிலவரப்படி அறிவித்தனர். நன்றி, வணக்கம்.